ரொம்ப இடிக்கும். அதனால இன்னைக்கு ரொம்ப யோசிச்சு நான் ஒரு நடிகனா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது மொத்த ப்ரெஸ்ஸுக்குமே தெரியும். என்னோட நடிப்பு திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆனா தயாரிப்பாளர் சங்கம் வந்து
நான் நல்லா நடிகனா இல்லையா அப்படிங்கிறது வந்து ப்ரெஸ்ஸுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களே சில விஷயங்கள் சில படங்கள் என்னோட கேரக்டரை பாராட்டியிருக்காங்க, இது பண்றேன். ஸோ அதை நான் வந்து ஒரு ப்ளஸ்ஸா வச்சு இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணணுங்கிற முடிவுல.
தயாரிப்பாளர் சங்கம் வந்து 1ஆம் தேதிக்கு மேல ஸ்ட்ரைக் பண்ணணும் முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா நீங்க இன்னைக்கு பூஜை போட்டீங்க.
இல்ல, அதான் நான் பூஜை இப்ப நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லும் போது அவங்களோட நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்க ஷூட்டிங் ஷெடியூல் வச்சுப்போம் தான் சொன்னோம். நான் தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்திருக்கேன்ல, எனக்கு தெரியும். தினேஷ் ஃபோன் பண்ணாரு, பூஜைக்கு கார்டு வந்தோடனே அவங்க ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன், ஆரம்பிச்சாச்சு, உங்க நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்க அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் பண்ணிப்போம்.
விஷால் சார் சொன்னாரு என்னன்னா, இந்த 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 ஸ்டார் இந்த எலெக்ஷன் இருக்கு சார், ஸ்ட்ரைக்கு, இந்த ஸ்ட்ரைக்கே தேவையே கிடையாது. படம் எடுத்துடுறாங்க, அதை வந்து அவங்களால ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொல்லி அந்த ஆதங்கத்தினால வந்து இது மாதிரி ஸ்ட்ரைக்கை வந்து எல்லாமே பேசி உண்டாக்குறாங்க, இது தேவையே கிடையாதுன்னு சொல்லிட்டு தலையில தான் சொல்லியிருக்காரு. அது உங்களோட கருத்து?
அவர் நடிகர் சங்கத்துல சொல்லியிருப்பாரு, நான் ப்ரொடியூசர் கவுன்சில்ல இருந்திருக்கேன். ஸோ சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகிறனால தான் இவங்களும் அந்த ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஏன்னா நாங்க பார்த்துருக்கோம்ல, எவ்வளோ நான் வந்து ஆல்மோஸ்ட் என்ன நான் ஈசி மெம்பரா இருந்திருக்கேன், துணைத் தலைவராக இருந்திருக்கேன். பர்சனலா எனக்கு தெரியும் அஃபெக்ட் ஆகிறனால தான் ஸ்ட்ரைக் பண்றாங்க. சில விஷயங்கள் ஒத்து போகாம இருந்திருக்கும். டியூப் பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு இருக்கு, ஆர்டிஸ்ட் விஷயங்கள் இருக்கு. ஏன்னா பல ஆசையும் ரெட் கார்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் ஒத்துழைக்காத போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வராங்க. அதாவது வரிசையா படமா எடுத்து, இப்ப நீ சொன்னீங்களே சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல, பெரிய படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல, ஓகேங்களா? சின்ன படம் வந்து மஞ்சுமால் பாய்ஸ் ஒரு 150 கோடி பிசினஸ் ஆயிருக்கு. சின்ன படங்கள் ஜெயிச்சிருக்கு, ஒரு நல்ல வசூல் ரீதியை கொண்டு வந்திருக்கு. ஸோ இதை வந்து சின்ன படமோ வேற்றுமை இல்லாம எல்லா படமும் எல்லாரும் எடுக்கணும். அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும், அதுக்காக தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க. It's kind of a control. படம் எடுக்கக்கூடாதுன்னு விஷயம் கிடையாது, இது ஒரு கண்ட்ரோல். இப்போ இதுவே பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ரி படம் தான், ஓகேங்களா? ஒரு சின்ன படத்தோட ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி, ஓகேங்களா? அப்ப இந்த படத்துக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு, இந்த படத்துக்கு ஒரு பிசினஸ் இருக்கும், இந்த படத்துக்கு ஓடிடி சேட்டலைட் டிஜிட்டல் இதுக்குன்னு இருக்கும். ஆஸ் ஆர்டிஸ்டா எனக்கு எவ்வளவு பிசினஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் போடுவாங்க.
ஆனா 4 நடிகர்களை வச்சு இந்த ஸ்ட்ரைக்கே ஸ்டார்ட் பண்ண தனுஷ், சிம்பு, யோகி பாபு, கமலஹாசன் உட்பட இவங்க 4 பேர் தான் தமிழ் சினிமாவை இவங்களுக்காக ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஏன் அவங்க 4 பேரை கூப்பிட்டு பேசக்கூடாதா?
இல்ல இதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணணும் யார் சொன்னா உங்களுக்கு?
அவங்க சொன்னதே தனுஷை வச்சுதான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்.
இல்லைங்க, அது வந்து அசி, அதான் சொல்றேன்ல, சில இது இன்னைக்கு நடந்த விஷயம் கிடையாதுல்ல, பல வருடங்களாக அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடந்து சில விஷயங்கள் கிளாரிட்டிக்காக பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதை பத்தி எனக்கு டீட்டெயிலா தெரியல. இப்ப நான் போஸ்ட் இல்லாதனால எனக்கு தெரியும்.
நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் இருக்கா தமிழ் சினிமாவில்?
இப்போதைக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது சினிமாக்காரவங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதானே? இன்னைக்கு இப்படி பேசுவோம், ஈவினிங். ஆனா இதுல வந்து யாருமே வந்து எதிரியோ நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பர்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து உங்களுக்கு சினிமாக்காரன்னு நீ என்னோட நீங்க ஜாஸ்தியா பாக்குறீங்க டெய்லி, ஓகேங்களா? எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிட்டு போவோம். காலை ஈவினிங் ஆனா கையை கொடுத்துட்டு போயிடுவோம். இதுல யாருமே அப்படி கிடையாது.
கோட் படம் வந்து 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அவர் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு அறிவிக்க போறாங்க. ஒருவேளை கோட் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா திமுகவுடைய சைட் கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஏன்னா தலைவா படத்துக்கு அதிமுக வந்து பேனர் கொடுத்து இந்த மாதிரி நடந்தது.
அவங்க ஏன் கொடுக்க போறாங்க? எனக்கு தெரிஞ்சு உதய அண்ணா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. அவர் ஒரு நல்ல டைப், எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டெண்டன்சில இருக்கிற ஒரு உதய் சார். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது. நான் அப்பயே சொன்னேன்ல, அப்பயே எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. திருப்பி அதை பத்தி சொல்லி யாரோட மன உளைச்சலும் ஏற்படல. நான் ஒரு நடிகன், அதை மட்டும் கேள்வி.
Okay, thank you.
Okay,
Okay sir, thank you sir.
thank you, thank you sir, thank you.